வணக்கம். உலகில் மிக வலிமையான பத்து பேரில் ஒருவராக உள்ளவர் Elon Musk. SpaceX, Tesla, Neuralink, Twitter என்ற பல நிறுவனங்களின் முதலாளியாக உள்ள பெரும் பணக்காரர் ஆவார் elon musc. அதனால் அவர் இந்தியா விரும்பி கேட்டுக்கொண்டால் எமது டெஸ்லா கார்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்து விற்பனை செய்வோம் என்ற விதத்தில் இந்திய அரசிடம் அனுமதி கேட்டிருந்தார். அதாவது கெஞ்சினால் தருகிறேன் என்பது போல் எங்களுக்கு தேவையான வசதிகள், சலுகைகளை வழங்கினால் இறக்குமதி செய்து விற்கிறோம் என்ற விதத்தில் பேசியிருந்தார் அவர். ஆனால் இந்திய அரசு வேறு வேலையை பார்க்குமாறு கூறிவிட்டது. காரணம், இலோன் மஸ்கின் நோக்கம் சீனாவில் அல்லது வேறு நாடுகளில் உற்பத்தியாகும் கார்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்து விற்கலாம் என்பதாக இருந்தது. ஆனால் இந்திய அரசு அந்த தந்திரம் இங்கு எடுபடாது என்று கூறிவிட்டது. காரணம், சீனாவின் எம்ஜி உட்பட அனைத்து கார் தயாரிப்பு நிறுவனங்களும் இங்கு அவர்களது ஆலைகளை நிறுவித்தான் உற்பத்தி செய்கிறார்கள். அவ்வாறு செய்வதாக இருந்தால் டெஸ்லாவும் இங்கு சந்தையில் கால் வைக்கலாம். அல்லாமல் எங்கோ தயாரித்து இங்கு கொண்டு வந்து விற்பனை மட்டும் செய்வதாக இருந்தால் இங்கு ஏராளமான நிறுவனங்கள் ஏற்கனவே உள்ளன. அதனால் நீங்கள் வேறு வேலையை பாருங்கள் என்பது போல் கூறிவிட்டது இந்திய அரசு. இங்கு டாட்டாவும் மஹிந்திராவும் மற்ற பல பிரபலமான நிறுவனங்களும் கார் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள போது நீங்கள் புதிதாக சலுகைகளை பெற்று எங்கோ தயாரித்த கார்களை இங்கு விற்பனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிவிட்டது இந்தியா. ட்விட்டரில் பதிவுகளை இட்டும் இந்தியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்தும் எல்லாம் தமது எதிர்ப்பையும் விரக்தியையும் வெளிப்படுத்தியிருந்தார் elon musc. ஆனால் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பின்னர் தமது அத்தகைய எந்த முயற்சியும் பலன் தராது என்று புரிந்து கொண்ட elon musc இப்போது மோடி வரைந்த கோட்டில் நடக்க முடிவு செய்துள்ளதாக சமீபத்திய தகவல்களின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இந்தியாவில் ஆலைகளை நிறுவ இங்கு உற்பத்தியை நடத்த தீர்மானித்துள்ளது டெஸ்லா. அதன்படி டெஸ்லா நிறுவனத்தின் முதலாவது ஆலை குஜராத்தில் அமையவுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரியில் குஜராத்தில் நடக்கும் வைப்ரண்ட் குஜராத் மாநாட்டில் டெஸ்லா தலைமை அதிகாரி அது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார் என்று அகமதாபாத் மிரர் ரிப்போர்ட் செய்துள்ளது. டெஸ்லாவின் கோரிக்கைகளை குஜராத் அரசு ஏற்றுக்கொண்டு மாநிலத்தில் அந்நிறுவனம் தொழிற்சாலையை அமைக்க அனுமதி நல்கியுள்ளதாக அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. முன்பு elon musc வேறு எங்கோ தயாரித்த கார்களை இறக்குமதி செய்து விற்க நினைத்தார். அதிலும் இறக்குமதி வரியில் சலுகை பெற வேண்டும் என்று பேராசை கொண்டிருந்தார் அவர் என்றுதான் கூற வேண்டும். அது வெற்றியடைந்தால் பின்னர் இந்தியாவில் ஆலையை நிறுவலாம் என்று நினைத்தார். ஆனால் இந்திய அரசு அது சாத்தியம் அல்ல என்று கூறிவிட்டிருந்தது. ஹூண்டாய் உட்பட உள்ள உலகளாவிய நிறுவனங்கள் அனைத்தும் இங்கு முதலீடுகளை செய்து இங்கு உற்பத்தி செய்துதான் விற்பனை செய்கின்றனவே தவிர வேறு எங்கோ தயாரான கார்களை இறக்குமதி செய்து விற்கவில்லை. தனித்தனி பாகங்கள் வெவ்வேறு இடங்களில் தயாராக கூடும். ஆனால் இங்கு ஆலைகளை நிறுவி உற்பத்தி இங்குதான் நடக்கிறது. அவ்வாறுதான் டெஸ்லாவும் செய்ய வேண்டும் என்று கூறியது இந்திய அரசு. அவ்வாறு செய்தால்தான் நமது பொருளாதாரம் மேம்படும், இங்குள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே டாடா போன்ற இந்திய நிறுவனங்கள் எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பில் முன்னணியில் உள்ள நிலையில் டெஸ்லா போன்ற ஒரு நிறுவனம் சலுகைகளை பெற்று இங்கு இறக்குமதி செய்து விற்பனை செய்தால் அது நிச்சயம் இந்திய நிறுவனங்களை பாதிக்கும். இங்கு எந்த முதலீடும் செய்யாமல் இறக்குமதி வரியிலும் சலுகை பெற்று இந்திய சந்தையை மட்டும் பயன்படுத்த முயற்சிக்கும் ஒரு நிறுவனத்திற்காக இந்த நாட்டிலேயே முதலீட்டை செய்துள்ள நிறுவனத்தின் நலனை பாதிக்கும் முடிவை எடுக்க முடியாது. எனவே மற்ற நிறுவனங்கள் எவ்வாறு இந்தியாவில் முதலீடு செய்து உற்பத்தியை நடத்துகின்றனவோ அதுபோல வேண்டுமானால் டெஸ்லாவும் செய்யலாம். உள்நாட்டு சந்தையில் விற்பனை செய்யலாம், அதோடு வேண்டுமானால் ஏற்றுமதியும் செய்யலாம் என்ற விதத்திலான இந்தியாவின் நிபந்தனைகளை ஏற்றுள்ளதாக தகவல்கள் கிடைக்கின்றன. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மூன்று மாநிலங்கள் டெஸ்லாவின் தேர்வாக இருந்த நிலையில் குஜராத் அரசு டெஸ்லாவின் கோரிக்கைகளை ஏற்றுள்ளதால் அங்கு ஆலையை நிறுவ தீர்மானித்துள்ளதாக தெரிகிறது. அமெரிக்க நிறுவனமான டெஸ்லா இந்திய சந்தையில் கால் வைக்கிறது என்பது ஏராளமானவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயமாகவே உள்ளது. நிச்சயம் எல்லா முதலீடுகளையும் போலவே டெஸ்லாவின் முதலீடும் இந்திய பொருளாதாரத்திற்கு பலம் சேர்ப்பதாக அமைவதோடு இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பையும் வழங்கும்.